திரு தினகரனை பொறுத்தவரையில் கழகத்திலே இல்லாத ஒரு நபர். கட்சிக்கும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் திரு தினகரன் அவர்களுக்கும் எந்த தொடர்புமே இல்லை. ஏற்கனவே திருமதி சசிகலா அவர்களை தற்காலிக பொதுச் செயலாளர் இருந்து கழகத்தினுடைய அவைத்தலைவர் திருமதி மதுசூதனன் அவர்கள் நீக்கிவிட்டிருக்கிறார்கள். கடந்த 2007 மாண்புமிகு இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இவர் தவறான செயல்களில் டெல்லியில் ஈடுபடுகிறார்கள் என்பதை அறிந்தவுடன் 2007 மாநிலங்களவை உறுப்பினராக இருந்தாலும் கூட நீங்கள் டெல்லிக்கு செல்லக்கூடாது என்று கட்டளை பிறப்பித்தார்கள். சம்பளம் வாங்குவதற்கு கையெழுத்து போடுவதற்கு மட்டும்தான் நீங்கள் டெல்லிக்கு செல்ல வேண்டும், மற்றபடி டெல்லி பக்கமே நீங்கள் திரும்பக்கூடாது என்று உத்தரவு பிறப்பித்து 10 ஆண்டு காலமாக, அதாவது இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அப்போலோ மருத்துவமனையில் உயிர் துறக்கின்ற வரையில் இந்த திசையே திரும்பி பார்க்காதவர் திரு தினகரன் அவர்கள். 2007 இந்த நிலை இருந்தாலும் கூட 2011 திருமதி சசிகலா அவர்களை கட்சியிலிருந்து வெளியேற்றிய பொழுது இவர்கள் குடும்பம் முழுவதுமே கட்சியிலிருந்து வெளியேற்றினார்கள். அதில் தினகரனும் ஒருவர். இப்படி வெளியேற்றப்பட்ட ஒரு நபர் கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக இங்கே அறிவித்துக் கொண்டு அவர் இன்று பதவியேற்றிருக்கிறார். எந்த வகையிலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைப்பை கட்டுப்படுத்தாது. அப்படி கட்டுப்படுத்தாதது மட்டுமல்லாமல் ஏற்கனவே அவர் குற்றப்பின்னணியில் இருந்து கொண்டிருக்கிறார்.
5 ஆண்டு காலம் தொடர்ந்து.
திருமதி சசிகலா அவர்கள் ஏற்கனவே பல தவறுகள் இன்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கும் இவ்வளவு பெரிய உடல்நலம் பாதித்து மறைவதற்கே முக்கிய மூல காரணம் திருமதி சசிகலா மட்டும்தான். ஆனால் இன்று எல்லா வகையிலேயும் இன்று ஒரு மைனாரிட்டி ஆட்சி அவர் கையில் வைத்துக் கொண்டு எல்லா வகையிலேயும் இன்று அவர்கள் வேகமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நாளை மாண்புமிகு இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மானுடைய பிறந்த நாள் விழாவை எங்களுடைய இயக்கத்தினுடைய கழகத்தினுடைய அவைத்தலைவர் திரு மதுசூதனன் அவர்கள் தலைமையில் கழகத்தினுடைய பொருளாளர் மரியாதைக்கும் போற்றுதலுக்குரிய அண்ணன் OPS அவர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். அதோடு மட்டுமில்லாமல் நாளை அந்த நிகழ்ச்சி முடிந்த உடனேயே விரிவாக நாட்டு மக்களுக்கு பல்வேறு கருத்துக்களை பத்திரிகையின் வாயிலாகவும் ஊடகங்களின் வாயிலாகவும் இந்த சசிகலா குடும்பத்தினுடைய நிலைப்பாடுகளையும் எங்களுடைய நிலைப்பாடுகளையும் தெளிவாக எடுத்து சொல்ல இருக்கிறார்கள் என்பதை ஊடகங்களின் வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
சிறப்பு செய்தியாளர் கூட்டம்.
சட்டமன்ற சட்டமன்றத்தில்
நாளைக்கு அந்த கூட்டத்தில் தகராறு பண்ணுறாங்க.
சிறப்பு செய்தியாளர் கூட்டம்.
அதே போல நேற்றிலிருந்தே அவர்கள் ஆரம்பித்து விட்டார்கள். புரட்சி தலைவி அம்மாவின் மீது உண்மையான அவர்களுக்கு பற்றிருந்தால் யார் எந்த விழா எடுத்தாலும் புரட்சி தலைவி அவர்களுக்குத்தான் விழா எடுக்கிறார்கள் என்பதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு ஒத்துழைப்பு நல்க வேண்டும். ஆனால் கழகத்தினுடைய அவைத்தலைவர் அவர்களே எடுக்கின்ற விழாவிற்கு பல்வேறு இடையூறுகளை இந்த கூட்டம், சசிகலாவுடைய கூட்டம் குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது.
குழப்பத்தை
அங்கே ரவுடிகளை வைத்து பிரச்சனை ஏற்படுத்துவதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறது.
பேனர்களை
அதே நேரத்தில் காவல்துறைக்கு நாங்கள் உடனடியாக ரிப்போர்ட் கொடுத்திருக்கிறோம். காவல்துறை இதில் நியாயமான முறையில் நடந்து கொள்ள வேண்டும். ஒரு சார்பாக தயவு செய்து நடந்து கொள்ளக்கூடாது என்பதை இந்த நேரத்தில் காவல்துறைக்கு நாங்கள் வேண்டுகோளாகவும் வைக்கிறோம். அதே நேரத்தில் எங்கள் இயக்கத்தின் சார்பாக எச்சரிக்கையாகவும் வைக்கிறோம். நாளை சட்டம் ஒழுங்கு பாதிக்கிறது என்று சொன்னால் அதற்கு முழு முதல் காரணம் சசிகலா குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் தான். தயவு செய்து அதற்கு இடம் தராமல் காவல்துறை நடுநிலையாக நின்று செயலாற்ற வேண்டும், உரிய பாதுகாப்பையும் வழங்க வேண்டும் என்று எங்கள் இயக்கத்தின் சார்பாக நாங்கள் காவல்துறையை கேட்டுக்கொள்கிறோம்.
நலத்திட்ட உதவிகள் வழங்குறத சொல்லுங்க. நாளைக்கு
அதான் நல்லது. நாளைய நிகழ்ச்சியில்
அன்னதானமும்
டைமிங் சொல்லுங்க.
என்னதான்
நாள் முழு
மரியாதைக்குரிய அண்ணன் OPS அவர்கள் திரு அண்ணன் மதுசூதனன் தலைமையில் நடைபெற அந்த நிகழ்ச்சியில் நாள் முழுவதும் அன்னதானம் வழங்கப்பட இருக்கிறது. பல்வேறு நலத்திட்டங்கள் ஒவ்வொரு ஆண்டும் எப்படி புரட்சி தலைவி அம்மாவுடைய பிறந்த நாளில் பல்வேறு நலத்திட்டங்கள் ஏழை எளிய மக்கள் பயன்பெறக்கூடிய வகையிலே நலத்திட்டங்கள் வழங்கப்பட இருக்கிறதோ, அதே போல பல்வேறு நலத்திட்டங்கள் மரியாதைக்குரிய அண்ணன் OPS அவர்கள் வழங்குவார்கள் என்ற மகிழ்ச்சியான செய்தியும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சிறப்பு செய்தியாளர் கூட்டம் உடனே நடைபெறும். சிறப்பு செய்தியாளர் கூட்டம் அது முடிஞ்ச உடனே.
சொல்லிட்டார்.
ஆமாம், அது சொல்லிட்டேன். அதை தொடர்ந்து, அதாவது நாளை இந்த நிகழ்ச்சி நடந்த உடனேயே சிறப்பு செய்தியாளர்கள் கூட்டம் உடனடியாக அங்கேயே நடைபெறுகிறது என்பதையும் நாம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இடத்தை பின் அறிவிப்பு.
சார், இடையூறுகள் என்று சொல்லப்படும் போது எந்த மாதிரியான இடையூறுகள் அவர்கள் தரப்பிலிருந்து உங்களுக்கு தரப்படுகிறது?
பாதுகாப்பு குறைச்சிருக்காங்க இவருக்கு. பாதுகாப்பு இவருக்கு குறைச்சிருக்காங்கல்ல, அதை.
காவல்துறை எந்தெந்த மாதிரி விஷயங்கள், அதுக்கு கொஞ்சம் விரிவாக சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
கூட்டத்தில் குழப்பம் உண்டாக்கணும்.
இடையூறுகள் என்பது பொதுவாக ஒரு நிகழ்ச்சியை நடத்துகின்ற பொழுது அந்த நிகழ்ச்சிக்கு பல்வேறு தரப்பட்ட மக்கள் வருவார்கள், கட்சிக்காரர்கள் வருவார்கள்,
கூட்டத்தில் குழப்பம்.
கட்சி
அந்த நலத்திட்ட உதவிகள் பெறுகின்ற பாமர மக்கள் வருவார்கள், பொதுமக்கள் வருவார்கள். இப்படி பலதரப்பட்ட மக்கள் வருகின்ற பொழுது இடையிலே நுழைந்து வேறு விதமான அங்கே சூழ்நிலை உருவாக்கக்கூடிய ஒரு இடைஞ்சலை அவர்கள் செய்வார்கள். அப்படிப்பட்ட இடையூறுகளை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
சார், நாளைக்கு நடக்க போற இந்த கூட்டத்துல தீபா வருவாங்கங்கிற மாதிரிலாம் பல்வேறு தகவல்கள் வந்து அரச புரசா வெளிவந்துட்டு இருக்கு. அதுதான் ஆத்தென்டிக்கா அப்படி இருக்கா, இல்ல அவங்களும் 24ஆம் தேதி முக்கிய அறிவிப்பை வெளியிடுவாங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அதை பத்தி தெரிஞ்சிருக்கா சார்?
ஒரு நிகழ்ச்சியை நடத்தும் பொழுது, அதுவும் புரட்சி தலைவி அம்மாவுடைய நிகழ்ச்சி நடத்தும் போது இயக்கம் அனைவரையும் வர வேண்டும் என்று நாங்கள் வரவேற்றிருக்கிறோம். அதில் யார் யாரெல்லாம் கலந்து கொள்கிறார்களோ அவர்களை எல்லாம் மனதார வரவேற்று நாங்கள் ஏற்றுக்கொண்டு அந்த நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் நடத்துவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், நாளைக்கு ஒரு சிறப்பு செய்தியாளர் கூட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க.
அதாவது நேற்று முதல் இடையூறு செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க சார். ஏதாவது இது வரைக்கும் ஏதாவது பண்ணிருக்காங்க?
சிறப்பு செய்தியாளர் கூட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. இதுல முக்கியமா கட்சி சம்பந்தமா ஏதாவது நாங்க எதிர்பார்க்கலாமா, இல்ல ஆட்சி சம்பந்தமா எதிர்பார்க்கலாமா, என்ன மாதிரி
அதில் அந்த நிகழ்ச்சியில் பாருங்க, அந்த நிகழ்ச்சியில் பாருங்க.
அதை பொறுத்தவரையில் மாண்புமிகு அண்ணன் OPS அவர்கள் என்ன மனதில் சிந்தித்துக் கொண்டிருக்கிறாரோ அந்த கருத்தை முழுவதும் வெளிப்படுத்துவார். அது அரசியலாகவும் இருக்கும், புரட்சி தலைவி அம்மாவுடைய மறைவை பற்றி கூட இருக்கலாம். அதை எங்களால் இப்பொழுது சொல்ல முடியாது.
அதாவது நேற்று முதல் இடையூறு செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னீங்க.
பேனர்களை கிழிக்க பார்த்தார்கள்.
என்ன?
நேற்றைய தினம் பேனர்களை எல்லாம் கிழிப்பதற்கு குண்டர்களை ஒரு காரில் அனுப்பி அவை கிழித்தெறிய பார்த்தார்கள். அது அங்கே தொண்டர்கள் திரண்டார்கள். அது முறியடிக்கப்பட்டது. அதை தொடர்ந்து பேனர்கள் ஏறத்தாழ 50க்கு மேற்பட்ட பேனர்கள் அங்கே போடப்பட்டிருக்கிறது. OPSI பேரை போட்டு அதையெல்லாம் முறியடிக்க வேண்டும் என்று அவர்கள் முயற்சித்தார்கள். அந்த பிரச்சாரத்தை, அந்த விளம்பரத்தை தோல்வியடைய வேண்டும் என்று பார்க்கிறார்கள். இது சென்னை மாநகர் முழுவதும் விளம்பரம் பரவி இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி.
அதெல்லாம் போதும். நாளைக்கு அவர் பேசுவார். நாளைக்கு அவர் நிறைய கேள்வி கேளுங்க சொல்லுவார்.
நாளைக்கு ஓபிஎஸ்ஸை கேளுங்க. நாளைக்கு இடம் எங்கன்றது கூட்டம்
இடம் மணிக்கூண்டு பக்கத்துல சொல்லியாச்சு. ப்ரோக்ராம் எத்தனை மணிக்குன்னு
நாளைக்கு 11:30,
எக்ஸாக்ட் 11:30 மணிக்கு போகிறது.
11:30,
பிறந்த நாள் தானே, பிறந்த நாளுங்க அங்கே தானே.
11:30 program, 11:30.
Royapettah police இது எது
இல்லை, நாளை நிகழ்ச்சி
எந்த இடத்துல எத்தனை மணிக்கு?
10லிருந்து துவங்கி மாலை வரை நடைபெறும். மாண்புமிகு அண்ணன் அவர்கள் சரியாக 12 மணிக்கு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்குவார்கள்.
அந்த இடம் இடம்.
அண்ணா எந்த இடம் சொல்லுங்க. பண்ணாரு.
தஞ்சை
மணிக்கூண்டு RK நகர் தொகுதியில் மணிக்கூண்டு H3 காவல் நிலையத்தின் அருகாமையில் இந்த நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் மரியாதைக்குரிய அண்ணன் கழகத்துடைய அவைத்தலைவர் மதுசூதனுடைய தலைமையிலே நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்திருக்கிறது என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
H3 காவல் நிலையத்துக்கு.
நல்லா.